ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம் உடலிலேயே மிகவும் முக்கியமான பாகம் மூளை. தலைக்குள் பத்திரமாக இருந்தாலும் இதில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டாலும் உடலில் அது பெரிய பாதிப்பாக மாறும். மூளையில் 60% கொழுப்பு, 40% தண்ணீர், புரதம், கார்போஹைட்ரேட்ஸ் மற்றும் உப்புச்சத்துக்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் இருக்கும் நரம்புகள் உடலின் செயல்பாடுகளுக்கு முக்கிய காரணமாக இருக்கும். மூளைக்கட்டியை மூளை கேன்சர் என்றும் கூறுவர். இது உடலில் ஒரு பாகத்தில் ஆரம்பித்து மெதுவாக மூளையை சென்றடையும். இது வயதானவர்களுக்கு மட்டுமின்றி இளம் வயதினருக்கும் வரக்கூடும். குழந்தை பருவம் மற்றும் டீனேஜ் பருவங்களை தாண்டியவர்களுக்கு பிரைன் டியூமர் வரக்கூடும் என மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். மூளையில் கட்டி இருப்பதற்கு சில அறிகுறிகள் தெரியும். அவை என்னென்ன தெரியுமா? தலைவலி. மூளையில் கட்டியிருக்கும் நபருக்கு தலைவலி வருவது முக்கியமான அறிகுறிகளில் ஒன்றாகும். அதுவும் இந்த தலைவலி மிகவும் அழுத்தமாக வரும். ஒரே மாதிரியான தலைவலியால் அவர்கள் அவதிப்படுவர். குறிப்பாக அதிகாலை சமயங்களில் அல்லது அயர்ந்து தூங்கி ஓய்வெடுக்கும் சமயங்களிலும் தலைவலி வரலாம். இது போன்ற அறிகுறிகள் இருந்தால் கண்டிப்பாக இதை எளிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அடுத்ததா குமட்டல், வாந்தி. காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் வாந்தி, குமட்டல் போன்ற உணர்வு இருந்து அதனுடன் சேர்ந்து தலைவலியும் வந்தால் அது மூளையில் கட்டி இருப்பதற்கான அறிகுறியாகும். மூளையில் இருக்கும் திசுக்களில் ரத்தம் உறைந்தாலோ அல்லது ரத்த ஓட்டம் நடைபெறாமல் இருந்தாலோ இது போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அடுத்ததா காது கேளாமை. மூளைக்கட்டிகள் பெரும்பாலும் காது கேளாமை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. மூளை நரம்புகளில் அழுத்தம் மற்றும் காதுகளில் கடுமையான வலியை ஒரே நேரத்தில் உணரும் நபர்களுக்கு மூளைக்கட்டி இருக்கலாம். இது அவர்களுக்கான எச்சரிக்கை அறிகுறிகளாகவும் இருக்கலாம். அடுத்ததா வலிப்பு. வலிப்பு நோய் என்பது மூளைக்கட்டிகளின் எச்சரிக்கை அறிகுறியாக இருக்கலாம். இது பொதுவாக அனைத்து மூளைக்கட்டியில் இருக்கும் நோயாளிகளிடம் குறைந்தது 40% காணப்படுகிறது. எனவே இந்த அறிகுறி இருந்தால் முதலில் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது நல்லது. அடுத்ததான் பார்வை மங்குவது. மூளையில் கட்டி இருப்பவர்களுக்கு பார்வை மங்குவது அல்லது பார்வையை தெரியாமல் போவது போன்ற பிரச்சனைகள் இருக்கும் என மருத்துவ ஆராய்ச்சி ஒன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வயது காரணமாக, விட்டமின் குறைபாடு காரணமாகவும் கூட பார்வை மங்கலாம். இருப்பினும் மூளையில் கட்டி இருப்பவர்களுக்கு எதிலாவது நேராக பார்ப்பதற்கோ உன்னிப்பாக பார்ப்பதற்கோ கடினமாக இருக்கும். அந்த கட்டியின் காரணமாக இது போன்ற பிரச்சனை ஏற்படலாம்.